ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாக நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒழுகாவே தீய வழுக்கியும் வாயார் தளம்.
இல்லை, ஒழுக்கத்துக்கு விளக்கம் எங்கேயாவது இருக்கா?
இல்ல இல்ல.
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். ஆனால் உண்மையான ஒழுக்கம் அல்லது உண்மையான தன்மை என்பது ஒருவர் சொன்னாலும் அதுதான் ஒரு இதாக இருக்கிறது. உலகம் என்பது உயர்ந்தோர் சொல்கிறது ஒழுக்கமாக இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு முரண்பாடு இருக்கிறது போல தெரியுது இல்லையா? அதை கொஞ்சம் விளக்குங்க.
தொல்காப்பியத்திலையும் நாம் பேசுகின்ற பேச்சில் உள்ள வழக்கு என்பது நாம உண்டாக்கி கொள்வது இல்லை. நாடுகள் பெரும்பாலானவற்றில் வழங்குகிற பெரும்பான்மையை பின்பற்றுவது என்ற நிலையை நாம் கடைப்பிடிக்கின்ற பொழுது அது சரியாக வராது என்பதுதான் என்னுடைய கருத்து. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மாறுதல் என்பது இயற்கைதான். அடிக்கடி மாறுவது என்பதுதான் மாறாத இயற்கை, அது உண்மை. மது உடம்புக்கு தீமை செய்யும், ஆனால் கல்கடையை ஊருக்கு ஊருக்கு திறந்து வைத்தால் நல்லது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். நன்மை தீமையை பகுத்து அறிவதிலோ, நன்மையை கடைப்பிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துவதிலோ பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை கணக்கிடுவதில் பொருத்தமாக இருக்காது. வாழ்வியல் கருத்துக்கு அடிப்படையாக திருக்குறளைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பெரும்பான்மோர் சொல்வது சரி என்று சொன்னால் அது சரியாக இருக்காது. அதாவது ஒழுக்கம் என்பதை நன்னெறி என்று கொள்வோமானால் அது என்றும் மாறாத தன்மை உடையது என்று கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் என்பதற்கு பழக்க வழக்கம் கலாச்சாரம் என்று நாம் பொருள் கொள்ளுகிற பொழுதுதான் அது மாறுதலுக்கு உடையதாக ஆகும் என்று நாம் கொள்ள வேண்டி வரும்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை.
இவ்வளோ மெமரி பவரே பெருசுதான்.
ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பை விடும். பிறப்பினும்
ஓத்து குழலாகும் பார்ப்பான்.
கோழலாகும், ஒத்து கோழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அழுக்காறு உடையார்கண் ஆக்கம் ஒன்றில்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. ஒழுக்கத்தின் ஒழுகார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் ஏதம்
படுபாக்கறிந்து.
படுவாக்கு அறிந்து. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. நன்றிக்கு வித்தாக நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒழுகாவே தீய வழுக்கியும் வாயால் பல.
இல்லை, ஒழுக்கத்துக்கு விளக்கம் எங்கேயாவது இருக்கா?
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
அதில் வேணா சொல்லலாம்,
உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார்.
அவ்வளவுதான்.
உலகம்னாக்கையா தெரிஞ்சுதான் நான் சொல்கிறேன்ல, வெகு ஜனங்கள் எடுக்கிற தீர்ப்பை அரசன் ஏற்றுக்கிட்டு நாட்டை ஆள்றாரு.
இல்லை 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 சொல்லுங்க.
இப்போ வெகு ஜனங்கள் எடுத்துக்கிட்ட தீர்ப்பு அப்போது சரின்னு எடுத்துக்கிறாங்க. அதே சமயத்தில் உயர்ந்த ஒரு அறிஞன் ஒரு கண்டுபிடிப்போ ஒரு செய்தியை சொன்னாங்க, காலப்போக்கில் அவருக்கு பின்னாடி தான் இந்த உலகம் வருது. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு நம்ம நூல்கள் சொல்லுது. ஆனால் இங்கே நாம என்ன பண்ணுறோம், பெரும்பான்மை சொன்ன முடிவுக்கு நம்ம போய்டுறோம். அப்போ பெரும்பான்மை சொன்னவங்க ஆட்சிக்கு வராங்க அல்லது ஆள்றாங்க. ஆனால் உண்மையான ஒழுக்கம் அல்லது உண்மையான தன்மை என்பது ஒருவர் சொன்னாலும் அதுதான் ஒரு இதாக இருக்கிறது. உலகம் என்பது உயர்ந்தோர் சொல்கிறது ஒழுக்கமாக இருக்குது.
ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒரு முரண்பாடு இருக்கிறது போல் தெரியுது இல்லையா? அதை கொஞ்சம் விளக்குங்க.
தொல்காப்பியத்திலையும் நாம் பேசுகின்ற பேச்சில் உள்ள வழக்கு என்பது நாம உண்டாக்கி கொள்வது இல்லை, அது உயர்ந்த அறிஞர்களை பின்பற்றி நாம் வகுத்து கொண்டது என்று சொல்லுகிறார். அதே போல பெரும்பான்மை என்பது இப்பொழுது நாடுகள் பெரும்பாலானவற்றில் வழங்குகிற பெரும்பான்மையை பின்பற்றுவது என்ற நிலையை நாம் கடைப்பிடிக்கின்ற பொழுது அது சரியாக வராது என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்பொழுது தமிழ்நாட்டில் கூட வாக்கெடுப்பு நடத்தினால் மது வேண்டுமா மது வேண்டாமா என்றால் வாக்கெடுத்து நடத்தினால் வேண்டும் என்றுதான் பெரும்பாலோர் முடிவு செய்வார்கள். இன்னும் ஒரு சிலர் வேண்டுமானால் மது உடம்புக்கு தீமை செய்யும், ஆனால் கல்கடையை ஊருக்கு ஊருக்கு திறந்து வைத்தால் நல்லது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். கள் வேண்டுவோர் கழகம் என்று அதற்கு பெயர். அப்படி பார்த்தாலும் வள்ளுவருடைய கருத்துக்கு தீங்குதான். எப்படி பார்த்தாலும் எதற்கு எடுத்தாலும் இந்த வாழ்வியல் கருத்துக்கு அடிப்படையாக திருக்குறளைத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பெரியாரை துணைக்கோடல் என்று ஒரு அதிகாரம் வருகிறது. அரசன் அறிவால், ஒழுக்கத்தால், அரசியல் அனுபவத்தால், பொருளாதார நுணுக்கத்தால் சிறந்த பெரியவர்களை துணையாக கொண்டுதான் அரசாள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அரசன் தவறு செய்கிற பொழுது அந்த பெரியவர்கள் இப்பொழுதைப் போல ஆமாம் சாமிகளாக இருக்காமல் இடித்துரைக்க வேண்டும் என்பதும் valluvar குறளில் சொல்லப்பட்டிருக்கிறது. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரில்லானும் கெடும். இடித்துரைக்கின்ற அறிவுடைய ஆன்றோர்களை துணையாக கொள்ளாத அரசன் கெடுக்கின்ற பகைவன் இல்லாமலே கெட்டுப்போவான் என்று சொல்வதனால் பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை வாக்கெடுப்பு நடத்துவதிலே வேண்டுமானால் வைத்து கொள்ளலாமே தவிர மற்ற வகையிலே பெரும்பான்மோர் சொல்வது சரி என்று சொன்னால் அது சரியாக இருக்காது. அறிஞர்கள் சிலர், அறிஞர் அல்லாதோர், நான் எதிர்மறை வார்த்தையை பயன்படுத்தலை, அறிஞர் அல்லாதோர் சிலர், செல்வர் வறிஞர் பலர், செல்வர் சிலர். அதற்கும் காரணம் இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை நாம் நன்மை தீமையை பகுத்து அறிவதிலோ, நன்மையை கடைப்பிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துவதிலோ பெரும்பான்மை சிறுபான்மை என்பதை கணக்கிடுவதில் பொருத்தமாக இருக்காது.
அடுத்து ஒரு கேள்வி. ஒழுக்கம் என்பது நிலையானதுன்னு சொல்லுவாங்க. ஒழுக்கு ஒரே ஒழுக்கு, ஒரு சொட்டு தண்ணீர் விழுகிறது என்றால் ஒரு பாத்திரத்திலிருந்து திருவிட்டால் ஒரே மாதிரியினுடைய அளவு இருக்கும். அதனுடைய பருமனும் அதனுடைய வடிவமும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ சொட்டு சொட்டுன்னு ஒரு குழாயிலிருந்து தண்ணீரை விட்டோமானால் அது ஒரே அளவாக விழும். அடர்த்தி குறைந்தாலும் கூட குழாயிலிருந்து ஒரே அளவாகத்தான் வரும். ஏன்னா அந்த குழாயிலிருந்து வருகின்ற தண்ணீர் அடர்த்தி குறையும் போது நேரம் தாமதமாகும், ஆனால் அளவும் வடிவமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒழுக்கம் என்றால் என்ன என்று கேட்டால் ஒரே மாதிரி செயல்படுவது, ஒரே மாதிரி வாழ்வது என்று ஒழுக்கத்துக்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒழுக்கம் என்பது காலத்தால் மாறக்கூடியது என்று நம் அறிஞர்கள் கூறுகிறார்கள். நாம் ஒரு காலத்தில் பெண்களை அடிமைப்படுத்தினோம், அல்லது பெண்களை ஆண் இறந்து போன பிறகு அவங்களை உடன்கட்டை ஏற வச்சோம். இன்றைக்கு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து சமத்துவம் கொடுத்து சமநிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ ஒழுக்கம் என்பது ஒரு காலத்தில் இருந்த நிலை மாறி இன்று ஒழுக்கம் என்பது வேறு நிலைக்கு வந்திருக்குது. அப்போ ஒழுக்கம் என்பது காலத்துக்கு தக்கன மாறுபடும் என்றும் கூறுகிறார்கள். ஒழுக்கம் என்பது ஒரே மாதிரி என்று கூறுகிறார்கள். இதற்கு இடையில் உள்ள முரண்பாடை தாங்கள் விளக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒழுகுவது என்ற சொல்லுக்கு நடப்பது என்பது பொருள். வானத்திலிருந்து மழை பெய்கிறது, மழைத்தாரி ஒழுகுகிறது என்றால் அங்கிருந்து வருகிறது என்பதுதான் பொருள். அதாவது உலகத்தில் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மாறுதல் என்பது இயற்கைதான். அடிக்கடி மாறுவது என்பதுதான் மாறாத இயற்கை. அது உண்மை. பழக்க வழக்கங்களும் கலாச்சாரமும் காலத்துக்கு காலம், நாட்டுக்கு நாடு, மொழியினர் இனத்தினர்களுக்கு ஏற்பவும் மாறுதல் அடையும். ஆனால் அறம் என்பது என்றும் மாறாத நிலையை உடையது. ஒழுக்கம் என்பது காலத்துக்கேற்ப, அதாவது ஒழுக்கம் என்பதை நன்னெறி என்று கொள்வோமானால் அது என்றும் மாறாத தன்மை உடையது என்று கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் என்பதற்கு பழக்க வழக்கம், கலாச்சாரம் என்று நாம் பொருள் கொள்ளுகிற பொழுதுதான் அது மாறுதலுக்கு உடையதாக ஆகும் என்று நாம் கொள்ள வேண்டி வரும். ஆக ஒழுக்கம் என்பதை நல்ல நெறி என்றும் அறம் என்றும் எடுத்துக்கொள்வோமானால் அது என்றும் மாறாத தன்மை உடையதுதான். பழக்க ஐயா அவர்கள் சொன்னது போல உடன்கட்டை ஏறுதல், சிறு வயதிலே திருமணம் புரிந்து வைத்தல் போன்றவை பழக்க வழக்கங்களுக்கு உட்படுமே தவிர அவற்றில் தீமைகளை பழக்க வழக்கங்கள் தீமைகளை கண்டால் அவற்றை மாற்றியமைப்பதில் தவறில்லை என்பதுதான் உண்மை நிலையாகும்.